Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணலான்ட்டு இருக்கேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காம லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் ஆல்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் எப்போ நான் வீடியோஸ் போல உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஈஸியாக நம்ம சேனல்ஸ் வர வீடியோஸ் நீங்கள் தாராளமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இது ரெடி பண்ணுறதுக்காக ஒரு பேன் வச்சு லைட்டாக ஹீட் ஆனதுக்கப்புறம் லோ ஃப்ளேமுக்கு மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு ஒரு 3/4 கப் அளவு கோதுமை உள்ளே சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாங்க. கோதுமாவோட கலர் மாறக்கூடாது, பட் பச்சை வாசனை வந்து போகிற அளவுக்கு நல்லா லோ ஃப்ளேம்லேயே வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கோதுமாவோட கலர் கொஞ்சம் கூட மாறக்கூடாது, பட் பச்சை வாசனை போகிற அளவுக்கு இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு டேரெக்டாக அப்படியே ஒரு மிக்சிங் பவுலில் சேர்க்காம இந்த மாதிரி பெரிய சைஸ் வடிகட்டி வச்சுருப்போம் இல்லைங்களா, அதை யூஸ் பண்ணி ஃபுல்லாக நம்ம இந்த மாதிரி சலிச்சு எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான், இந்த மாதிரி சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஃபஸ்ட் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி வந்து கொஞ்சம் மிதமான சூடாக இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கலாங்க. அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்துட்டு ஃபுல்லாக ஒரே அடியாக சேர்க்காம இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. அதாவது அரிசி மாவு புட்டு ராகி மாவு புட்டெல்லாம் ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த பதத்துக்கு ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். லைட்டாக சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. இப்போ என்ன தான் வந்து நம்ம கையில் இது பண்ணாலும் கோதுமை மாவு வந்து அரிசி மாவு மாதிரி நல்லா உதிரி உதிரியாக கிடைக்காது இல்லைங்களா. அதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதில் ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ரொம்ப நேரம் அரைக்கக்கூடாது, லைட்டாக ஒரு சுற்றி விட்டு எடுத்துடலாம். இப்போ ஃபுல்லாக உள்ளே சேர்த்துட்டு ஒரு டைம் அரைச்சி எடுத்துகிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி லைட்டாக ஒரு சுற்று மட்டும் விட்டு எடுத்துடலாங்க. ரொம்ப போட்டு அரைச்சிட்டோம் அப்படின்னா சப்பாத்தி மாவுக்குள்ளே ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஆயிரும். தண்ணி எதுவும் சேர்க்காம ஃபஸ்ட்டே மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கேன் இல்லைங்களா, அந்த தண்ணியோட அளவே கரெக்டாக இருக்குங்க. லைட்டாக ஒரு சுற்று மட்டும் விட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி தேங்காய் தொட்டி எடுத்து நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு தண்ணி இல்லாத மாதிரி தொடச்சி எடுத்துக்கலாம். அதில் வந்து கொஞ்சமாக தேங்காய் துருவல் உள்ளே சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக தேங்காய் துருவல், அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா கோதுமை மாவு, அதை லைட்டாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு லேயராக சேர்த்து எடுத்துக்கலாம். இது ஃபுல்லாக போட்டு ஒவ்வொரு லேயராக வைக்கும்போது ரொம்ப அழுத்தம் கொடுக்கக்கூடாதுங்க. லைட்டாக இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சமாக தேங்காய் துருவல், கொஞ்சமாக கோதுமை ஃபுல்லாக வச்சு எடுத்துக்கலாம். இப்போது அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து லைட்டாக ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு சின்ன பவுல் மாதிரி உள்ளே வச்சு அதுக்கு மேலே வந்து ஒரு தட்டு வச்சிடலாங்க. வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த தேங்காய் தொட்டியோடையே நம்ம உள்ளே வச்சு வேக வச்சிடலாங்க. அப்படி செய்யும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இப்படி வச்சு அந்த தேங்காய் தொட்டி மேலே எடுத்துருவாங்க, அந்த மாவு மட்டும் வேக வச்சு எடுப்போம் இல்லைங்களா. அப்படி இல்லாமல் தேங்காய் தொட்டியோடய ஒரு 10 நிமிஷம் இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் ஆச்சுங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி தேங்காய் தொட்டியோடய வேக வைக்கும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. அது ஒரு மாதிரி மணமாக ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ அந்த தொட்டி மட்டும் நம்ம தனியாக எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பராக ரெடியாக இருக்குது.
இதுக்காக கடையில் அதிக விலை கொடுத்து வாங்காமல் நம்ம வேண்டான்னு தூக்கி போடுற தேங்காய் தொட்டியில் எவ்வளோ அழகாக ஷேப்பாக கொண்டு வந்திருக்கான்னு பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருமே இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு சைடிஷாக வந்து கொஞ்சமாக நாட்டு சக்கரை வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்ச லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.